Hi, hello, வணக்கம் and welcome back to the show
Cinema with Kanimas
with me Vijay Daya So இன்னைக்கான சுட சுட செய்திகள்லாம் என்னன்னு பார்க்கலாமா?
and with Roshini.
அந்த வகையில ஃபர்ஸ்ட் coolie பத்தி ஒரு செய்தி இருக்கு. ஸோ லோகேஷ் கனகராஜ் ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. என்னது அது?
நம்மளுடைய ரஜினி சாருக்கு வந்து மூவியோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபை போட்டு காமிச்சிருக்காரு. ரஜினி சார் அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லாவே வந்திருக்கு லோகேஷ் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
நாகார்ஜுனா ஒரு பக்கம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல, இப்ப ரஜினி சாரே சொல்லியிருக்காரு அப்படின்னா இதெல்லாம் ஃபேன்ஸ்குள்ள படத்தை பார்த்தே ஆகணுன்ற ஹைப் கூட்டுது இல்ல?
அது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம ரஜினி சார் கூட இந்த மூவில 38 இயர்ஸ்க்கு அப்புறம் Sathyaraj சாருமே ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க ஒரு விஷயம்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் படம் வந்து பிடிச்சிருக்கா இல்ல thuglife மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. தக் லைஃப்க்கும் இப்படிதானே ஹைப் கிரியேட் பண்ணாங்க.
அந்த மாதிரி தான் ஹைப் கிரியேட் பண்ணிட்டு வராங்க. பாப்பா பொறுத்திருந்து.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
என்ன நம்பல?
ஸோ செகண்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா keerthysuresh தான். ஸோ ரகு தாத்தாக்கு அப்புறமா அவங்களோட படம் revolverrita. ஸோ கன்னெல்லாம் வச்சு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஒரு ஆக்ஷன் ஹீரோயினா மாறிட்டாங்களோ?
ஆமா, அப்படிதான் தெரியுது. இந்த ட்ரைலர்லாம் பார்க்கும்போது ட்ரைலர்ல வந்து கன்ஸ் வச்சு தான் நிறைய சீன்ஸ்லாம் காமிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த மூவிமே ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டுன்னு.
பார்ப்போம். Next news Roshini.
நம்மளுடைய மானசா சௌத்ரி அவர்கள் வந்து ஒரு படத்துல ஆக்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு 2-3 ரோல்ஸ்ல. இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ திருப்பியும் வேற ஒரு படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எந்த படம் உங்களுக்கு தெரியுமா?
Yes, Lucky Bhaskarல வந்து அவங்க ஒரு ரோல் நடிச்சிருப்பாங்க. ஸோ அது யாருமே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல அங்க ஒரு ட்விஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா அதர்வா கூட நிமிஷா சஜயன் நடிக்கும் DNA படத்துல வந்து அவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பிளே பண்றாங்க அப்படின்ற செய்திகள் வெளிவந்திருக்கு.
இதுல வந்து அவங்க கேமியோவான ரோல்ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ பார்ப்போம் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்றது.
நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, ரீசெண்டாக thuglife மூவி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இல்லாமல் padaithalaivan மூவியுமே இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு படத்தையுமே வந்து ஒப்பிட்டு பார்த்தா padaithalaivan மூவி வந்து நல்லா வந்திருக்கு சொல்லிட்டு ஃபேன்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அதோடைய பாக்ஸ் ஆஃபீஸோடைய கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் டே எவ்வளோ வந்தது உங்களுக்கு தெரியுமா?
ஐடியாவே இல்லை. பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா விஜயகாந்தோட பையன் தான் இந்த படத்துல வந்து ஹீரோ. அண்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கு. என்னடா ஒரு ஸ்டார் மூவி ஃபிளாப் ஆனதும் எதிர்பாராத விதமா இந்த படம் வந்து இவ்ளோ சூப்பரா இருக்கா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஷாக்ல இருக்காங்க. சரி, எவ்வளவுதான் அடிச்சது பாக்ஸ் ஆஃபீஸ்ல?
ஃபர்ஸ்ட் டே வந்து 50 lakhs வந்து அடிச்சிருக்காங்க. thuglife கூட கம்பேர் பண்ணும்போது இந்த மூவியோடைய கதை வந்து மக்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது வேற சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இப்போ.
ஸோ யா, சின்ன படங்களும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா Touristfamily இன்னி வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காங்க அந்த படத்தை பத்தி. ஸோ இப்போ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா அந்த டைரக்டர் வந்து ஆட்டோல வந்து போயிருக்காரு. ஸோ அப்போ அந்த ஆட்டோக்காரர் வந்து ரொம்ப டச் ஆகி அந்த படத்தை பத்தி பேசியிருக்காரு. என்னது?
அவர் வந்து இந்த மூவி வந்து 3 டைம்ஸ் போய் தியேட்டர்ல பார்த்துட்டதை வந்து சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய டேரக்டர் அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க, எவ்வளோ டைம் லைக் நீங்க இந்த மூவி பார்த்துருப்பீங்க, இந்த மூவிக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. அவர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மூவி, இன்னொரு பக்கம் 3 டைம்ஸ் பார்த்துட்டேன் நான் இந்த மூவியை. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவில வந்து எனக்கு எல்லா ரோல்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இல்லாம அவங்களுக்கு ரொம்ப டச் ஃபீல் பண்ற மூவியாவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதனால நம்மளுடைய டேரக்டர் வந்து அவர் கூட போட்டோ எடுத்து ட்விட்டர்ல வந்து அவர் போட்டிருக்காரு.
ஸோ அதே மாதிரி இந்த ஆட்டோக்காரர் வந்து இன்னொரு விஷயமும் வந்து சொல்லியிருப்பாரு, எனக்கு வந்து அப்பா இல்லை, ஸோ எனக்கு அப்பா சென்டிமெண்ட் எல்லாமே பயங்கரமா கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு வந்து fathersday. ஸோ அப்பா எல்லாருக்குமே வந்து இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நியூஸ்லாம் பார்க்கணும்னா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாடா பாய்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.